என்னைக்காவது உங்கள் நிழலை பார்த்து நீங்களே பயந்துருக்கீங்களா? இந்த படத்தை பார்த்தா கண்டிப்பாக பயப்படுவீங்க. நீங்கள் வாழற வாழ்க்கையை உங்கள் நிழலும் வாழ ஆசைப்பட்டுச்சுன்னா என்ன நடக்கும்ன்றதை சொல்கிறது தான் இந்த கதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் அஸ். ஓப்பனிங் சீனில் ஒரு பீச்சில் ஒரு சின்ன திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் ஒரு சின்ன பொண்ணு அவங்க அம்மா அப்பா கூட வந்திருக்கா. அந்த பொண்ணோட அப்பா கேம்லாம் விளையாடி அந்த பொண்ணு கிஃப்ட்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அந்த கிஃப்ட்லாம் வாங்கிட்டு அந்த பொண்ணு பின்னாடி நடந்துட்டு வர அவங்க அம்மா அப்பா முன்னாடி பேசிகிட்டே போகிறாங்க. இந்த பொண்ணு அப்படியே வழி மாறி பீச் ஓரமாக நடந்து போகிறா. அங்கே ஒரு பிளேஸை பார்க்குறா. மழை வரவோ அந்த இடத்துக்குள்ளே போகிறா. அது ஒரு கேம் ஹவுஸ் மாதிரி ஃபுல்லாக மிரராக இருக்கும். இவ உள்ளே போகிறா. அவருக்கு வழியே தெரியல. சுற்றி சுற்றி அலையிறா. அவளால் போக முடியல. டக்குன்னு பார்த்தா அவள் பின்னாடி ஒரு உருவம் தெரியுது மிரரில். ஆனால் அந்த உருவம் திரும்பி இருக்கு. இவ பயப்பட ஆரம்பிக்கிறான். என்னன்னு பார்த்தா அது ரிஃப்ளெக்ஷன் கிடையாது, அந்த பொண்ணோட இன்னொரு உருவம். அப்படியே டைட்டில் போட்டு படத்த ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணால் இங்கே ஒரு ஃபேமிலி வெக்கேஷனுக்காக அவங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு வராங்க. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின் ஆடலைட். இவங்க அவங்க புருஷன் கேப், அதுக்கப்புறம் ரெண்டு பசங்க ஜாரா, ஜேசன், எல்லாரும் வீட்டுக்குள்ளே வந்து செட்டில் ஆகிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அதாவது ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு சின்ன பொண்ணை பார்த்தோம்ல தொலைஞ்சு போய், அது வேற யாரும் இல்லை, இந்த ஹீரோயின் தான். இப்போ நம்ம கேப் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு பீச்சுனாலே பயம். ஏன்னு அவங்களுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் சீனில் அவங்க தொலைஞ்சு போனது இன்னும் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால் வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் அதுக்கப்புறம் பீச்சுக்கு கிளம்புறாங்க. பீச்சுக்குள்ளே வரும்போதே அவங்க தொலைஞ்சு போன அந்த இடத்த பார்த்து பயந்துகிட்டே வராங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் போது சின்ன பையன் ஜேசன் பாத்ரூம்க்கு சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுறான். அது தெரியாமல் அவன் தொலைஞ்சு போயிட்டான்னு நினச்சி நம்ம ஹீரோயின் ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் பீச்லேருந்து கிளம்புறாங்க. நைட்டு நம்ம ஹீரோயின் ரொம்பவும் டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. என்னன்னு கேட்குறாரு அவங்க ஹஸ்பண்ட். அதுக்கு அவங்க சின்ன வயசில் நடந்த விஷயத்த சொல்லி ரொம்பவும் பயப்படுறாங்க. இது ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும் போதே கரண்ட்டு போகுது. கரண்ட்டு போகும்போது திடீர்னு பார்த்தா அந்த சின்ன பையன் வந்து நிற்கிறான். அவங்க அப்பாவுக்கு தூக்கி வாரி போடுது, என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது நம்ம வீட்டு வாசலில் ஒரு ஃபேமிலி நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். என்னது ஃபேமிலி அப்படின்ட்டு வெளில வந்து பார்க்குறாரு. வெளியில் வந்து பார்த்தா ஒரு ஃபேமிலி நின்றுட்டுருக்கு. ஒரு அம்மா அப்பா ரெண்டு பசங்கன்னு ரொம்பவும் பயமுறுத்துற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இவர் பேச பேச அவங்க ஆன்சரே பண்ண மாட்டுறாங்க. உள்ள நம்ம ஹீரோயின் பயங்கரமாக பயப்படுறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு. உடனே போலீஸுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க பசங்களை கூட வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம கேப் என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பேட் எடுத்துன்னு வராரு. ஆனால் இவங்க டக்குன்னு ஒரு சிக்னல் கொடுத்தோன்னா ஃபேமிலி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ரெண்டு பேர் செடிக்குள்ளே போகிறாங்க, ரெண்டு பேர் துரத்திட்டு வராங்க. நம்மால் தைரியமாக வந்தவர் பயந்து வீட்டுக்குள்ளேயே ஓடி வந்து கதவை சாத்திக்கிறாரு. இப்போது வீடையே ரவுண்டு கட்டுறாங்க அந்த ஃபேமிலி. இப்போ வெளியில் நின்றுட்டு இருந்த அந்த ஃபேமிலியோட அப்பா கதவை உடச்சிட்டு உள்ளே வர ட்ரை பண்ணுறாரு. கேப் எவ்வளவோ தடுத்து பார்க்குறாரு. ஆனால் அவர் கையில் வச்சிருந்த பேட்டை பிடுங்கி அவர் காலையே உடச்சிட்டு உள்ளே வந்துடுறாங்க. அந்த டோட்டல் ஃபேமிலியும் உள்ளே வருது. இப்போ தான் ரொம்பவும் ஷாக்கிங் ஆகிடுறாங்க. என்னன்னா இவங்க 4 பேர் மாதிரியே அவங்க 4 பேரும் இருக்காங்க.
ஆனால் ரொம்பவே காட்டு மிராண்டித்தனமாக பேசுகிறாங்க. அவங்கள பார்க்கவே ரொம்பவும் பயமாக இருக்குது. இந்த ஃபேமிலியே பயந்து போய் உட்காந்துட்ருக்கு. இப்போ தான் படத்தோட கதையே ஸ்டார்ட் ஆகுது. இவங்க வேற யாரும் கிடையாது, இவங்களோட நிழல். இப்போ நம்ம ஹீரோயினோட ஷேடோ பேச ஆரம்பிக்கிறா. ஒரு ஊரில் ஒரு பொண்ணும் அவளோட ஷேடோவும் இருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு எல்லா ப்ளஸ்ஸும் கிடைக்கும், ஆனால் இந்த ஷேடோக்கு ஒன்றுமே கிடைக்காது. அந்த பொண்ணுக்கு ரொம்ப அழகான குழந்தைகள் பிறந்தாங்க, ஆனால் இந்த ஷேடோக்கு கொடூரமான குழந்தைகள் பிறந்தாங்க அப்படின்ட்டு ஒரு ரியல் லைஃப் பர்சனுக்கு கிடைக்கிற விஷயங்கள் தனக்கு கிடைக்கலன்ட்டு அந்த ஷேடோ கோவமாக பேச ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஷேடோ வந்ததே இவங்களை கொன்னுட்டு இவங்க உருவத்தில் அங்கே இருக்கிறதுக்காக தான். இப்போ நம்ம ஹீரோயினோட ஷேடோ ஹீரோயினை ஹேண்ட்கஃப் கொடுத்து நீயே அந்த பெஞ்சில் லாக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் அமைதியாக லாக் பண்ணிக்கிறாங்க. இப்போது கேபை அவரோட ஷேடோ அங்கேருந்து அடித்து இழுத்துட்டு போகுது. இப்போ நம்ம ஹீரோயினோட ஷேடோ அவங்க பொண்ணை பார்க்குது. இப்போ நம்ம ஹீரோயின் அந்த பொண்ணை ஓடு அப்படின்றாங்க. அந்த பொண்ணை துரத்திக்கிட்டு அந்த பொண்ணோட ஷேடோ அங்கேருந்து போயிடுறா. இப்போ அந்த சின்ன பையன் ரொம்ப பயந்துருக்கான். அந்த சின்ன பையனோட ஷேடோ அவனை வந்து அவனோட ரூமுக்கு இழுத்துட்டு போகுது. இப்போ நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து அவங்க ஷேடோ பேச ஆரம்பிக்குது. கட் பண்ணால் இங்கே நம்ம கேபை அவரோட ஷேடோ இழுத்துட்டு ஒரு கப்பலில் போட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. இங்கே நம்ம ஜோரா தலை தெறிக்க ஓடிட்டு இருக்கா. அவளை துரத்திட்டு அவளோட ஷேடோ ரொம்ப கொடூரமாக ஓடி வந்துட்டுருக்கு. இங்கே ரூம்குள்ளே இந்த சின்ன பையன் ஆப்போசிட்டில் அவனை உக்காந்து பார்த்துட்ருக்கான். இப்போ இந்த சின்ன பையன் அவனோட ஷேடோவை ஏமாற்றிட்டு நைஸாக அங்கேருந்து அவனை லாக் பண்ணிவிட்டு ஓடிடுறான். இப்போது அந்த ஷேடோ அழ ஆரம்பிக்குது. அதை கேட்டு நம்ம ஹீரோயினோட ஷேடோ அங்கேருந்து போகுது. இந்த கேப்பில் நம்ம ஹீரோயின் அங்கேருந்து தப்பிக்கிறாங்க. அதே போல் கேபும் அவரோட ஷேடோவை கொண்டுட்டு அங்கேருந்து தப்பிக்கிறாரு. இப்போ ஜோராவும் அவரோட ஷேடோ கிட்டேருந்து தப்பிச்சிட்டா. ஸோ ஃபேமிலியாக எல்லாரும் அவங்கவுங்க ஷேடோ கிட்டேருந்து தப்பிக்கிறாங்க. இங்கே நம்ம கேப் அவங்க ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்காக அந்த கப்பல் எடுத்துகிட்டு வராரு. அதே சமயம் நம்ம ஹீரோயின் அவங்க குழந்தைங்க எல்லாரையும் காப்பாற்றிட்டு அங்கேருந்து தப்பிச்சு அந்த கப்பல் கிட்ட வராங்க. ஸோ அந்த கப்பலில் ஏறி அங்கேருந்து தப்பிக்கிறாங்க. இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் ஃபேமிலியை காட்டுறாங்க. அவங்க வீட்டுக்கு வெளியும் யாரும் நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணும்போது இங்கே வந்த மாதிரியே அவங்க 4 பேரோட ஷேடோ அங்கே வந்து அவங்க 4 பேரையும் கொன்னுடுது. இது தெரியாமல் ஹெல்ப்காக நம்ம ஹீரோயின் அவங்க ஃபேமிலியை கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு வரா. வேக வேகமாக ஓடி வந்து கதவை தட்டி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறா. டோரை திறக்கும் போது தான் தெரியுது அது ஷேடோன்னு சொல்லிட்டு அப்படியே தலையிலே ஒரு போடு போடுறா. ஆனால் அந்த ஷேடோக்கு ஒன்றும் ஆகலை. அப்படியே அவளை ஃபேமிலியாக உள்ளே இழுத்துக்கிறாங்க. இதை பார்த்து வெளியில் நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் குழந்தைங்களாம் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அந்த ஃபேமிலியோட ஹெட்டு நம்ம கேபை துரத்திட்டு அப்படியே வெளியில் வராரு. நம்ம கேபும் அவரை டைவெர்ட் பண்ணி அப்படியே வெளில கூப்பிட்டு போகிறாரு. நம்ம ஹீரோயினோட பசங்க கையில் ராடு கல்லுன்னு எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறாங்க.
இப்போ மறுபடியும் நம்ம ஹீரோயினை லாக் பண்ணி வச்சிடுறாங்க. இப்போது நம்ம ஹீரோயினோட பொண்ணு தைரியமாக 2 பேரை அடித்து போட்டு அவங்க அம்மாவை காப்பாற்றுறதுக்கு வரா. ஆனால் அவள் மாட்டிக்கிறா. பட் தம்பி இருக்கான்ல, அவன் அவளை அடித்து ஒரு வழியாக காப்பாற்றிடுறான். இப்போ 3 பேரும் தப்பிச்சு கீழே வராங்க. நம்ம கேபும் அங்கே அவர் அடித்து சாகடிச்சுட்டு இங்கே வராரு. இப்போ ஃபேமிலியாக உட்காந்து என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு வீடியோ ஒன்று பார்க்குறாங்க. என்னென்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஊர் முழக்க இந்த ஷேடோஸ் வெளியில் வந்து அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம இந்த ஊரை விட்டு எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் கார் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் கேபுக்கு காலில் அடிபட்டுருக்கு. அவங்க அம்மா வரத்துக்குள்ளே அந்த சின்ன பொண்ணு ஏறி உட்காந்துட்டு நான் தான் ஓட்டுவேன் ஆனால் அடம் பிடிக்கிறா. அதுக்குள்ளே அந்த சின்ன பொண்ணோட ஷேடோ அந்த இடத்துக்கு வந்துடுது. இப்போ நம்ம ஜோரா வேகமாக காரை ஓட்டுறான் அந்த ஷேடோவை அடிக்கிறதுக்காக. ஆனால் அந்த ஷேடோ அசால்ட்டாக கார் மேலே ஏறி இவங்களை அட்டாக் பண்ணுது. இப்போ ஜோரா உஷாராக காரை நிறுத்து பிரேக் அடித்து அந்த பொண்ணை பறக்க விட்றா. அந்த பொண்ணு ஒரு மரக்கிளையில போய் சொருவி நாளாக உடஞ்சி இறந்து போகிறா. இப்போ அங்கேருந்து அவங்க அம்மா கிட்ட காரை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி அப்படியே விடியும் போது ஊர் எல்லைக்கிட்ட இவங்க கார் ஓட்டிகிட்டு வரும்போது இவங்க வழியில் ஒரு தடை இருக்கும். ஒரு காரு எரிஞ்சிட்ருக்கும். அங்கே பார்த்தா அந்த சின்ன பையனோட ஷேடோ நின்றுட்டுருக்கும். இப்போ நம்ம ஹீரோயின் நீங்கள் உள்ளே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இறங்கி போகிறாங்க. அப்போ தான் நம்ம ஜேசன் இது ஒரு ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை விட்டு இறங்குறான். என்னன்னு பார்த்தா அவங்க கார் வரைக்கும் பெட்ரோல் ஊற்றி ரெடியாக இருக்கும் அந்த காரை எரிக்கிறதுக்காக. இப்போ நம்ம ஹீரோயின் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம ஜேசன் அப்படியே பின்னாடி நகர்றான். அதாவது என்னன்னா இவன் என்ன பண்ணுறானோ அவனோட ஷேடோ அப்படியே பண்ணும். ஸோ நம்ம ஜேசன் பிளான் பண்ணி பின்னாடி எரிகிற காருக்கு அவனை கூட்டிகிட்டு போவான். இவன் பின்னாடி போக போக அந்த ஷேடோவும் பின்னாடி போகும். கடைசியில் ஒரு வழியாக அந்த எரிகிற நெருப்புக்குள்ளே அந்த ஷேடோவை அனுப்பி எரிக்கிறான் நம்ம ஜேசன். ஆனால் பக்கத்தில் நம்ம ஹீரோயினோட ஷேடோ இருக்கிறத அவன் பார்க்கல. இவனை தூக்கிட்டு அந்த ஷேடோ அவங்களோட வேர்ல்டுக்குள்ளே போயிடுது. இப்போ நம்ம ஹீரோயின் அவங்களோட பையனை தேடி போகிறாங்க. போகிற வழியில் எல்லாரும் செத்து கிடக்குறாங்க. இது அந்த ஷேடோங்களோட வேலை. அது மட்டும் இல்லாமல் அந்த சிட்டியை விட்டு யாரும் போகாத இருக்கிறதுக்கு அந்த சிட்டியையே வந்து கை கோர்த்து பிளாக் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் ஆடி இது வரைக்கும் அவங்க பயந்திருந்த பயத்தெல்லாம் விட்டு அவங்க பையனுக்காக அந்த கீழே இருக்க உலகத்துக்கு போகிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு சப்வே மாதிரி இருக்கும். இப்போது நம்ம ஹீரோயினோட ஷேடோ அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறா, நீங்கள் மேலே எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் இங்கே நாங்கள் கொச கொசன்னு கீழே இருப்போம். ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இதில் அட்டாக் பண்ண வரா. இப்போ நம்ம ஹீரோயின் எப்படியோ சண்டைலாம் போட்டு ஒரு வழியாக அந்த ஷேடோவை கொன்னுடுறா. அந்த ஷேடோவை கொலை பண்ணும்போது அவள் ஒரு விசில் அடிக்கிறா. இந்த விசில் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்ப்பா. என்னன்னா ஃபஸ்ட்டு சீனில் அந்த பொண்ணு தொலையும் போது இவ அடித்த அந்த விசில் தான். இவக்கு ஏதோ ஒன்று தோணுது. ஆனால் அங்கேருந்து அவங்க பையனை கூப்பிட்டுட்டு தப்பிச்சு வந்துடுறா. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியாக ஒரு ஆம்புலன்ஸில் ஏறி அந்த ஊரை விட்டு ட்ராவல் பண்ணிகிட்டே வராங்க. என்னடா படம் எப்படியோ முடிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தா இப்போ கார் ஓட்டிகிட்டு இருக்கா, பக்கத்தில் பையன் பயத்தோட பார்த்துட்டு இருக்கான். என்னன்னா இப்போ தான் ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணுறாங்க. அந்த ஃபஸ்ட்டு சீனில் அந்த பொண்ணு போய் அந்த கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த ஷேடோவுக்கு ரியல் வேர்ல்டு மேலே இருக்க ஆசையினால் இந்த பொண்ணை அந்த ஷேடோ உலகத்தில் கூட்டுட்டு வந்து லாக் பண்ணிவிட்டு அந்த ஷேடோ அங்கேருந்து தப்பிச்சு ரியல் வேர்ல்டுக்கு வந்திருக்கும். அதாவது இப்போ ரியல் வேர்ல்டில் இருக்கிறது தான் நிஜமான ஷேடோ, அந்த வேர்ல்டில் இருந்தது நிஜமான பொண்ணு. அந்த பொண்ணு அவளோட லைஃப் அந்த ஷேடோ பிடுங்கிட்டதுனால அங்கே இருக்கிறவங்களெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி இந்த வேர்ல்டையே ஆக்குப்பை பண்ணோன்னு டிசைட் பண்ணியிருப்பா. இதெல்லாம் யோசித்து நம்ம பையனுக்கு தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் என்னதான் அவங்க ஷேடோவாக இருந்தாலும் அவங்க இந்த உலகத்தில் வளர்ந்து அந்த பையனுக்கு அம்மாவாக தான் இருக்காங்க. அதனால் சிரிச்சுக்கிட்டே அப்படியே வண்டியை ஓட்டுறாங்க. அந்த பையனும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே உட்காந்துறான். இப்படியே இந்த படத்தோட கதை முடியுது. இதுதான் அஸ்.